ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளே நிறைய பேருக்கு முகத்தில் வயிற்றுல அந்த மாதிரிலாம் நிறைய தழும்புகள் அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ டெலிவரி ஆனால் குழந்தை பிறந்த அந்த தழும்புகள், இந்த ஸ்கின்னில் முகப்பரு வந்தது, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். அதை எப்படி நம்ம வீட்டிலே சரி பண்ணலாம் வீட்டு வைத்தியத்து மூலமாக அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த மாதிரி தழும்புகள்லாம் இருக்கும்போது நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட்டே இருக்காது. அது எப்படிடா கிளியர் ஆகும், எப்போ கிளியர் பண்ணோம், அந்த மாதிரி நம்ம மனசில் தோணிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் சூப்பர் ரெமிடிஸ் இருக்குது, வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஸ்கின்னுக்குன்னு பார்த்தாலே எலுமிச்சை பழம் தான். அந்த எலுமிச்சை பழத்தை நம்ம டைரெக்டாக அப்ளை பண்ணக்கூடாது. அப்படியே அப்ளை பண்ணோன்னா நம்ம ஸ்கின்ல வந்து நிறையா ஒரு மாதிரி புண்ணாக ஆரம்பிச்சிரும். அதனால தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தழும்புகள் இருக்க இடத்துல இந்த எலுமிச்சை சாறு அப்ளை பண்ணோன்னா நாளடைவில் இந்த தழும்புகள்லாம் சரியாயிடும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டி மசாஜ் தாங்க. இந்த ஐஸ் கட்டி வச்சு மசாஜ் பண்ணும்போது நம்ம சரும துளைகள்லாம் வந்து இறுக்கம் அடையுது. அந்த நிறமிகளோட கலர்லாம் வந்து ரொம்ப குறைஞ்சி சருமம் பார்க்க நல்லா பொலிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து யூஸ் பண்ண போகிறது orange பழங்க. இந்த orange பழத்தில் இருக்க சி விட்டமின் வந்து சருமத்தை வந்து நல்லா பொலிவாக வச்சுருக்கிறதுக்கு உதவி செய்யுது. தக்காளியில் இருக்க ஆன்டி ஆக்சிஜனேற்ற பண்புகள் வந்து சருமத்தில் இருக்கிற தழும்புகளெல்லாம் குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. தக்காளி யூஸ் பண்ணி பாருங்கள், அது நமக்கு ஈஸியாக கிடைக்கிறது தானே. oliveoil அப்ளை பண்ணும்போது நம்ம சருமத்தில் ஈரப்பதம் நல்லா மெயின்டைன் ஆகுது. இதனால் சருமத்தில் இருக்க தழும்புகள் கூட குறையிறதுக்கு உதவி செய்யுது. சருமம் நல்லா பொலிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். oats ஐ பாலில் கலந்து அப்ளை பண்ணும்போது நம்ம சருமத்தில் இருக்க இறந்த செல்கள்லாம் வெளியில் வந்துடும். இதனால் தழும்புகள் மறைய நிறையவே சான்ஸ் இருக்குது. இதுவும் சூப்பர் ரெமெடி தான், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் oats ஐ வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா தேன் தான். தேன் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ரொம்ப கருப்பான தழும்புகள் கூட மறைய சான்ஸ் இருக்குது. இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரத்தில் வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணி பாருங்கள், நாளடைவில் தழும்புகள் மறைய ஆரம்பிக்கும். நம்மள நிறைய பேருக்கு இந்த டெலிவரி ஆன தழும்புகள்லாம் வயிற்றுல இருக்கும். இதை போகிறதுக்கு வந்து கற்றாழை ஜெல்லை எடுத்து அப்ளை பண்ணி பாருங்கள், நாளடைவில் அது மறைய ஆரம்பிக்கும். நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். கசகசா, வேப்பிலை, கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் தழும்பு இருக்க இடத்துல நம்ம அப்ளை பண்ணிட்டு குளிச்சுக்கிட்டே வந்தோம்னா நாளடைவில் தழும்புகள் மறையுங்க. இதுவும் ஒரு சூப்பர் ரெமெடி தான், இயற்கையான ரெமெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல பதிவுல பார்க்கலாம்.